Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வெற்றிலையோட மருத்துவ பயன்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த வெற்றிலைய நீங்க தினமும் ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுட்டு வந்தா உங்களுடைய ஆயுள் காலம் நீடிக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதாங்க உண்மை. இதோட பயன்களை பத்தி நான் உங்களுக்கு விரிவா இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றிலைய குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் தாராளமா சாப்பிட்டுட்டு வரலாங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்குள்ள சுவாச பிரச்சனைகளை வந்து இது வந்து முற்றிலுமாகவே குணமாக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெற்றிலைய நம்ம எப்பவுமே சாப்பிட்ட பிறகு ஒண்ணு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வந்து இது வந்து செரிமான சக்தியை உண்டு பண்ண அதிகப்படுத்துங்க. நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து சீக்கிரமே செரிக்க வைக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெற்றிலை வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஒரு வர பிரசாதனை இதை வந்து நம்ம சொல்லலாங்க. பாலூட்டும் தாய்மார்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி அடிக்கடி வந்து சளி பிடிக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சளி பிடிச்ச உடனே பயந்துட்டு நம்ம வந்து டாக்டர்ஸ்ட வந்து அதிகமா வந்து கூட்டிட்டு போவோம். அவங்க கொடுக்குற மருந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த நேரத்துக்கு மட்டும்தாங்க வந்து ஸ்டாப் பண்ணி உள்ளே வச்சுக்கோ, அது வந்து குழந்தைங்களுக்கு உள்ளே இருக்கும் ஸ்டாப் பண்ணி பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கழிச்சு மறுபடியும் பாத்தீங்கன்னா அதே பிரச்சனை தான் வந்து தொடர்ந்து வரும். இதை வந்து நம்ம முற்றிலுமா வந்து போக்கணும் அப்படின்னா வந்து இந்த வெற்றிலையை வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த வெற்றிலையை குழந்தைங்களுக்கு நீங்க டைரக்டா கொடுக்கறத விட நீங்க பாலூட்டுற தாய்மார்களுக்கு வந்துட்டு இந்த வெற்றிலையை கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு வந்து அவங்க ஃபீட் பண்ணும்போது அதுவும் அந்த குழந்தைங்களுக்கு போறனால குழந்தைங்களோட மோஷன்லயே பாத்தீங்கன்னா வந்து அந்த சளியெல்லாம் போயிடுங்க. அவங்க நல்ல நல்ல சுவாச பிரச்சனை இல்லாம நல்லபடியா அவங்க வந்து நைட்ல தூங்குவாங்க. தொடர்ந்து வெற்றிலை சாப்பிடுறவங்களுடைய ஆயுட்காலம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆராய்ச்சியில வந்து கணிச்சு இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து கண்கூடாவே பார்க்கலாம். ஏன்னா கிராமங்கள் எல்லாம் நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பையில இருந்தே ஒரு வெத்தலைக்குன்னு தனியாவே ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த வெற்றிலையை தான் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப தொண்ணூறு வயசு நூறு வயசு வரையுமே வந்து வாழ்றாங்க. சோ இந்த வெற்றிலை வந்துட்டு நமக்கு வந்து செரிமான பிரச்சனை இல்லாம வந்து பாத்துக்கோங்க. செரிமானமும் சுவாச பிரச்சனையும் இல்லாம இருந்தாவே நம்ம மனிதருடைய ஆயுட்காலம் வந்து அதிகமாகுங்க. வெற்றிலையை நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து சாப்பிடணுங்க. ஒரு சில வெற்றிலையில வந்துட்டு காரத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். சோ காரம் வந்து கம்மியா உள்ள மாதிரி உள்ள வெற்றிலையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஒண்ணும் பண்ணாது. காரத்தன்மை அதிகமா உள்ள வெற்றிலையை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி எல்லாம் ஏற்படும். சாப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னா அந்த வாய் உதடு எல்லாமே வந்து கொஞ்ச நேரத்திலே வீங்க ஆரம்பிச்சிரும். சோ அதனால காரம் வந்து கம்மியா இருக்க மாதிரி வெற்றிலையை வந்துட்டு நம்ம சாப்பிடுறது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இதை நம்ம வந்து கஷாயமாவோ இல்ல ரசமாவோ செஞ்சு சாப்பிடலாம். ஆனா என்னை பொறுத்த வரையும் நீங்க அந்த மாதிரி சாப்பிடறதை விட நார்மலா ஒரே ஒரு வெற்றிலையை வந்துட்டு இப்ப கழுவிட்டு நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து இதை தொடர்ந்து நீங்க வாயில வச்சு மென்னு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதுவே போதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா அப்படியே வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.